اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا وارحمنا وارض عنا وادخلنا الجنة ونجنا من النار، ونجنا من النار. اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. யா அல்லாஹ், நீ எங்களுக்கு நிறைய நியமத்துகளை கொடுத்திருக்கிறாய் அல்லாஹ். அந்தரங்கமான நியமத்துகள், வெளிப்படையான நியமத்துகள், இந்த உலக நியமத்துகள், ஆகிரத்துடைய நியமத்துகள், விதவிதமான நியமத்துகளை கொடுத்திருக்கிறாய். கொடுத்த அந்த நியமத்துகளை எங்களை விட்டும் நீக்கிவிடாதே அல்லாஹ். நியமத்துகள் நீக்கப்படுவதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஆஃபியத்தாக இருக்கிறோம், உடல் நலத்துடன் இருக்கிறோம், செல்வ வசதியுடன் இருக்கிறோம். இதை மாற்றி வியாதியஸ்தர்களாக ஆக்கிவிடாதே, வறுமையில் ஆக்கிவிடாதே, பஞ்சத்தில் ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், திடீர் திப்பென்று நாங்கள் எதிர்பாராத விதத்தில் எந்த சோதனையையும் எங்களுக்கு நீ கொடுத்து விடாதே அல்லாஹ். எந்த பலாவையும் எங்களுக்கு நீ கொடுத்து விடாதே அல்லாஹ்.
எல்லா விதமான உன்னுடைய கோபத்திலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். உன்னுடைய கோபத்திற்கு எங்களை ஆளாக்கி விடாதே அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக எங்களை ஆக்கி வை அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக் மினல் பரஸ் வ மினஷ் ஷிகாக் வன் நிஃபாக் வ சூஇல் அக்லாக். குஷ்ட நோய்களிலிருந்து, வெண்குஷ்டத்திலிருந்து, கருங்குஷ்டத்திலிருந்து, அத்தனை விதமான குஷ்டத்திலிருந்து எங்களை பாதுகாத்திடுவாயா. பிளவுகளிலிருந்து, ஒற்றுமையின்மையிலிருந்து, கருத்து வேறுபாட்டிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. நயவஞ்சகத்தனத்திலிருந்து எங்களை பாதுகாத்திடுவாயா. உள் ஒன்றும் புற ஒன்றும் வைத்து பேசுபவர்களாக செயல்படுபவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். கெட்ட குணங்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. வமீன் ஷர்ரி மா தஅலம், எத்தனை விதமான தீங்குகள் உனக்கு தெரியுமோ அத்தனை தீங்கிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். அஊது பில்லாஹி மின் ஹாலி அஹ்லின் நார் வ மினன் நார் வமா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல். நரகவாசிகளின் நிலைமைகளிலிருந்து, நரகத்திலிருந்தே யா அல்லாஹ் நரகத்திற்கு எங்களை சமீபமாக ஆக்கும் பேச்சிலிருந்து, நரகத்திற்கு எங்களை கொண்டு செல்லும் செயல்களிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் ஷர்ரி மா அன்த ஆஹிதும் பிநாசியதி, கெடுதிகள் அத்தனையினுடைய கண்ட்ரோலும் உன்னிடத்தில் தான் இருக்கிறது அல்லாஹ். உன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கும் எல்லா தீங்கிலிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பு தந்துருவாயா. وَنَعُوذُ بِكَ مِنْ شَرِّ مَا فِي هَذَا الْيَوْمِ وَشَرِّ مَا بَعْدَهُ. இன்றைய தினத்தில் ஏற்பட்டுள்ள தீங்கிலிருந்து, இன்றைய தினத்திற்கு பின்னால் வரும் நாட்களில் ஏற்படும் தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். وَمِنْ شَرِّ أَنْفُسِنَا, எங்களுடைய நஃப்சுகளில் ஏற்படும் தீங்கிலிருந்து. وَمِنْ شَرِّ ஷைத்தான் வஷிர்கிஹி, ஷைத்தானால் ஏற்படும் தீங்கிலிருந்து, எங்களுடைய செயல்பாடுகளிலே ஷைத்தான் கூட்டாகுவதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ்.
وأن نقترف على أنفسنا سوءا, எங்களுக்கு நாங்களே தீங்கு செய்யக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். அவ் நஜுர்ரஹு இலா முஸ்லிம், மற்ற முஸ்லிம்களுக்கு தீங்கை கொண்டு போய் சேர்ப்பவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். அவ் நக்தசிப ஹதியதன் அவ் தன்பன் லா தக்ஃபிரு, எந்த பாவங்களை எந்த குற்றங்களை நீ மன்னிக்கவே மாட்டாயோ அப்படிப்பட்ட பாவங்களையும் குற்றங்களையும் செய்பவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. வமின் முதீகில் மகாமி யௌமல் கியாமா, கியாமத்து நாள் அன்று நெருக்கடியில் சிக்குவதை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்திலே கேள்வி கணக்கில் இருந்து யா அல்லாஹ் எங்களுக்கு இலகுவான முறையில் கேள்வி கணக்குகளை கேட்டு உடனே நாங்கள் விடுதலை பெற தௌஃபீக் செய்துள்வாயா. நிழலே இல்லாத அந்த நாளில் உன்னுடைய விசேஷமான நிழலுக்கு கீழ் எங்களுக்கு இடம் தருவாயாக. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அதிவிரைவில் கடப்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய உலக விஷயங்களுக்கு நீயே போதும் அல்லாஹ், எங்களுடைய தீனுக்கு நீயே போதும் அல்லாஹ். எங்களுக்கு கவலைகள் ஏற்படுகின்றது, அந்த கவலைகள் அனைத்திற்கும் நீயே போதும் அல்லாஹ். எங்களின் மீது யாரெல்லாம் பொறாமைப்படுவார்களோ அவர்களுடைய விஷயத்திலே நீ எங்களுக்கு போதும் அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத்தா போகின்ற நேரத்தில் எங்களுக்கு போதுமானவனாக நீரு. கபரிலே வைத்து கேள்வி கணக்கு கேட்கும் போதும் எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. எங்களுடைய அமல்களெல்லாம் மீசானிலே யா அல்லாஹ் நெருக்கப்படும் போது எங்களுடைய நல்ல அமல்கள் கூடுதலாக ஆகி கெட்ட அமல்கள் குறைந்து போய் வெற்றி பெறுவதற்கு உன்னையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அல்லாஹ். நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ். தீனுடைய வேலைகளில் எங்களை நல்ல முறையில் ஈடுபடுத்தி அல்லாஹ், ஆர்வத்துடன் ஈடுபாடு உடையவர்களாக ஆக்கி வை அல்லாஹ். தீனுடைய வேலைகளில் எங்களுக்கு மன அமைதியை தா அல்லாஹ். யா அல்லாஹ், தீனுடைய வேலைகளை செய்வதை கொண்டு எங்களுடைய வயதில் பரக்கத்தை தா, எங்களுடைய பொருளில் பரக்கத்தை தா, எங்கள் குடும்பத்தில் பரக்கத்தை தா, எங்கள் கொடுக்கல் வாங்கலில் பரக்கத்தை தா, உடல் பலத்தை தா அல்லாஹ், ஆற்றலை தா அல்லாஹ், திறனை தா அல்லாஹ். யா அல்லாஹ், திறமை மிக்கவர்களாக எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் ஆக்கி வைப்பாயாக அல்லாஹ். இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக.
யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. ரஹ்மானே, ரப்புல் ஆலமீனே, இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصل وسلم على النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.